என்ன இன்னைக்கு ஒருத்தரையும் ஆளை காணோம்? நம்ம முன்னாலே வந்துட்டோமோ? இன்னைக்கு இந்த உச்சி குடுமியை பார்த்து நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்கணும், இல்லாட்டி நறுக்குன்னு நாலு அடியாச்சும் அடிக்கணும். அப்போதான் என் மனசு ஆறும். அதுக்காண்டி தான் நம்ம வெளில நம்ம வந்தோம்னா இந்த பக்கியலை காணுமே.
ஹாய்.
ஆமா, அப்படியே வெள்ளைக்கார பரம்பரை. ஹாய் இங்கிலீஷ்ல தான் பேசுவாங்க. வாங்க, உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தோம். எங்க அவங்க?
உனக்கு நான் இங்கிலீஷில் பேசினா உனக்கு பிடிக்காதே, பொறாம. யார் எங்கே போனா யாரை உச்சிக்குடுமையை தெரியா? வருவா. என்ன ஒன்றும் போகணும் அடிக்கல, ஒன்றும் அடிக்கல, என்னாச்சுன்னு தெரியல. வருவா வருவா.
என்ன இன்னைக்கு சுபின் முதல்ல வந்துட்டானோ? இப்படியே போனோம்னா நம்மளை அடிக்காம விட மாட்டான். எதையாச்சும் சொல்லி நடிக்க வேண்டியதுதான். அஞ்சலி, சுபின்னு, வாங்க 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 வாங்க. உங்களை தான் இவ்வளோ நேரமா தேடிக்கிட்டு இருக்கேன். வாங்க வாங்க, நேற்றுலேருந்து உங்க ஞாபகமாவே இருந்துச்சு. வாங்க. ஏண்டா சுபின்னு, என்னை என்ன அவ்வளோ பிடிக்குமா உனக்கு? ஆமா ஆமா ஆமா, உங்களை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த உலகத்திலே. கன்னத்துல என்ன ரோஸ் பவுடரா? ஏண்டா என் கன்னத்தை பார்த்தா என்ன ரோஸ் பவுடர் அடிச்ச மாதிரியா தெரியுது? அஞ்சலி, நீயே பாருடி.
என்னடி கண்ணம்னா ஒரு சைஸாக இருக்குது, கண்ணம்னா வீங்கி போனாப்புல இருக்கே. என்ன பண்ண, என்ன ஆச்சு உனக்கு?
ஆமாடி அஞ்சலி, என்ன ஆச்சுன்னா என்ன ஆச்சு நொன்ன ஆச்சுன்னா அப்புறம் சொல்லிக்கலாம். நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் ஒழுங்கா மரியாதையா பதில் சொல்றேன். இங்க பக்கத்துல வாவே.
டேய் ஜுபின்னு, பாவண்டா, அவளே ஒரு மாதிரியா இருக்கா. என்னாச்சுன்னு முதல்ல கேட்பண்டா, இருறா.
இருக்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், வீட்டில் போய் இருந்துக்கலாம். ஏ உச்சிக்குடுமி, இங்க பக்கத்துல வாவே. என்னடா ஏன்டா ஒரு மாதிரி கோபமாவே பார்க்குற? என்னது கோபமா உட்காந்துருக்கனா? ஏண்டி, நான் வந்ததுலேருந்து இப்படிதான் உட்காந்துருக்கேன், இப்பதான் நீ என் மூஞ்சியை பார்க்குறியா? சரி அதெல்லாம் இருக்கட்டும். அன்னைக்கு அஜய் ஒரு வீட்டில் வேலை பார்க்குறானே, அந்த நம்பர் தான் கேட்டனே. நீங்க யாருக்கு நம்பர் கொடுத்தீங்க? ஆனா அதை ஏன்டா கேட்குற? அதுல தாண்டா நானும் எனக்கு இந்த நிலைமை வந்ததே அதனால தாண்டா.
என்னடி சொல்ற?
ஆமா அஞ்சலி, அன்னைக்கு கூட சுபின் கேட்டான் பத்தியா நம்பரை. நான் வந்து அவங்க அம்மா பேர், அஜயோட அம்மா பேர் வந்து, அவங்க அம்மா பேர் என்னமோல கருப்பாயி. அவங்க அம்மா பேர் வந்து கருப்பாயி. இல்லை இல்லை, கருப்பாயா இல்லை வெள்ளையம்மான்னு நினைக்கிறேன். ஆமாம், அவங்க அம்மா பேர் வந்து வெள்ளையம்மா.
ஆமா, இப்ப அது ரொம்ப முக்கியம். இப்ப வெள்ளையம்மா கருப்பின்ட்டு பேரு சேதிய சொல்லு.
அந்த பேருனால தானே ஒரு குழப்பமே வந்தது. இந்த அஜய் பையன் கருப்பா இருக்கனால அவங்க அம்மாவும் கருப்பாக தான் இருப்பாங்க, அதனால அவங்க பேர் கருப்பாயா தான் இருக்கும் அப்போ நினச்சிக்கிட்டு, சரி இது இல்லை நம்ம வந்து வெள்ளையம்மா தான் அவங்க வீட்டில் வேலை பார்க்குறான்னு நினச்சிக்கிட்டு தான் வெள்ளையம்மா நம்பர் ஒன்ட்ட கொடுத்துட்டு நான் அந்த வெள்ளையம்மாவுக்கு தான் போன் அடித்தேன்டா. நீ எதுக்கு அடிச்ச? நானும் சரி நம்மளும் சொல்லுவோம், நம்மளே தான் சொன்னோம்னா இந்த அஜய் பையன் விரட்டி விட்டுருவாளே, இவன் வரவே இல்லையே நினச்சிக்கிட்டு நான் அவங்க அம்மாட்ட வந்து அப்பாட்டு பேசிக்கிறீங்க, அந்த பையனை ஏன் வீட்டில் வேலைக்கு சேர்த்துக்கிறிய, அவன் நல்லவன் இல்லை, அவன் ஒரு திருடன், அவங்க அம்மா அப்பா சரியில்லை, வளர்ப்பு சரியில்லை, அப்படி இப்படின்னு சொல்லிட்டேன்டி நானும்.
அடி, நான் சொன்னதே அப்படியே சொல்லியிருக்காளே இவ, மாத்திட்டு சொல்லாம.
நீனும் அதை தான் சொன்னியா? நானும் அதை தான்டா சொன்னேன். சொன்னதோட அவங்க வந்து எனக்கு என்னன்னு தெரியல, ஃபோனை கொஞ்ச நேரத்தில் டக்குன்னு வச்சுட்டாடா. வச்சு வீட்டுக்கு வந்ததோடு என்னை அடி அடின்னு அடிச்சு நகட்டிட்டாடா சுபின்னு. இந்த கண்ணம்னா வீங்கி போயிருக்கு பாத்தியா?
உச்சிமா, என்னம்மா சொல்ற? நீ சொல்றதெல்லாம் உண்மையா? நான் உன்னைய தப்பா நினைச்சிட்டேனேம்மா. நீ எனக்கு தான் வந்து தெரியாம நம்பர் மாத்தி வேணுக்கு கொடுத்துட்டேன்னு நினைச்சுக்கிட்டு நான் தப்பா நினைச்சிட்டேம்மா ராஜாத்தி உன்னைய. என்னையாச்சும் அவங்க அம்மா வந்து திட்டினதோட விட்டுருச்சு. பாவம், உன்னை என்ன அடி அடிச்சிருக்காங்க.
நல்ல வேலை சுபின் கடிச்சோ நம்மளே நம்பிட்டான். பத்தியாடா நீ எவ்வளவு கோவப்பட்டவன் மேலே பாரு. அவள் என்ன தெரிஞ்சவே கொடுத்துருக்கா, தெரியாமல் கொடுத்துட்டு உன்னையாச்சும் திட்டினதோட விட்டுச்சு அந்த அம்மா. இங்கே பாரு, உச்சி குடும்பி என்ன அடி அடிச்சிருக்கா பாவம், முகம் என்ன வீங்கி போயிருக்கு அவளுக்கு.
ஆமா அஞ்சலி, நான் தான் தெரியாம உச்சி குடுமி மேல ரொம்ப கோவப்பட்டுட்டேன். சாரிம்மா உச்சி குடுமி தங்கம்.
சரிடா பரவாயில்லடா, நான் என்ன வேணுக்குமா அந்த மாதிரி செய்ய போறேன்? உன்னைய திட்டினா உன்னை மாட்டி விடணும்னு எனக்கு என்ன ஆசையாடா? நீ வேற நான் வேறயா? உன்னை திட்டினா என்னை திட்டின மாதிரி இல்லையா? அந்த மாதிரிலாம் நான் நினைக்கவே மாட்டேன்டா சுபின்னு. சரி பரவாயில்ல விடு.
உனக்கு எவ்வளவு நல்ல மனசுமா உச்சி குடுமி தங்கம். நாளைக்கு வரும்போது உனக்கு எதையாச்சும் பிடிச்சதை சொல்லு, இந்த சுபின் வாங்கிட்டு வரேன். கிளம்புவோமா இப்ப வீட்டுக்கு?
டேய் டேய், எனக்கும் வாங்கிட்டு வாடா.
உனக்கு நேற்று அவ்வளோ கோவப்பட்டு பேசும்போது அப்படியே பெரிய இதா போன, சிலிப்பிக்கிட்டு போனியே. உனக்குன்னா ஒரு 5 பைசாக்கு எதுவும் வாங்கிட்டு வர மாட்டேன். அந்த பாரு, நான் அவ்வளோ கோவப்பட்டு திட்டியும் எனக்காண்டி என் ஃப்ரெண்டு இருக்கா பத்தியா, அவளுக்கு மட்டும்தான் நாளைக்கு கார் வாழ எதையாச்சும் 50 பைசா முட்டாய் ஏதாச்சும் ஒன்று அவளுக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். நீ அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இரு.